கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 78:11. அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள் அப்படின்னு சொல்லி இம்மானுவேலர் இந்த வார்த்தையின் மூலியமா இன்றைக்கு பேசுறார். பிரியமானவர்களே, இஸ்ராயேலின் மக்கள் எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டு கிடந்த போது தன் அடிமைத்தனத்தினாலே அவர்கள் படுகிற வேதனையை, துக்கத்தை தாங்க முடியாம கர்த்தருடைய சமூகத்திலே அவர்கள் அழுது புலம்பினதை கர்த்தர் கேட்டார். கேட்டு மோசே என்கிற விடுதலை வீரனை கொண்டு அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். அங்கிருந்து விடுவிச்சு விடுதலை ஆக்கி கூட்டிட்டு வர்றார். வந்து கானான் தேசத்துல அவர்களை குடியிருக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவங்களை அழைச்சு வர்றாரு. அழைத்து கொண்டு வருகிற வழியிலே அவர்களுக்கு அநேக அற்புதங்களை காண்பிக்கிறார். நிறைய விஷய இடத்துல பாருங்க, அவர்களுக்கு உணவு கொடுக்கிறாரு, தண்ணீர் கொடுக்கிறாரு, நிழல்ல வரும்படியா செய்யறாரு, இரவுல அக்னி ஸ்தம்பங்கள் மூலியமா வெளிச்சத்துல வர்றாங்க, அவர்களை பின்தொடர்ந்து வருகிறவர்களை அழிக்கிறாரு, அவர்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக பாதுகாப்பாக அங்கே தன் தூதர்களை அனுப்பி அவர்கள் அழைச்சிட்டு வராரு. செங்கடலை பிளக்கிறாரு, யோர்தானை பிளக்கிறாரு, கண்மலை அடிச்சு தண்ணி கொடுக்கிறாரு. இப்படி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அவர்களை அழைத்து வந்ததற்கு பிறகு அவங்க என்ன பண்ணுனாங்க, கொஞ்ச நாள் ஆகி அவர்களுடைய பெருக்கம் அதிகமானதுக்கு பிறகு கடவுள் தமக்கு செய்திருக்கிற நன்மைகளையும் கடவுள் தங்களுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களையும் அவர்கள் மறந்து போனார். மறந்ததுனால அவர்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுது, கஷ்டம் ஏற்படுது, சண்டைகள் வருது, சச்சரவுகள் வருது, சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்படி பலவிதமான பிரச்சனைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். நீங்க எசேக்கியேல், எரேமியா, ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் புத்தகம் இதெல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இன்றைக்கு நான் எதுக்கு அதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில கூட நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, கடவுள் நமக்கு செய்திருக்கிற நன்மையையும் கடவுள் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற அற்புதங்களையும் நம்ம மறந்துறோம். அப்படி என்னங்க செஞ்சார் எங்களுடைய வாழ்க்கையில? நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், நான் வேதனைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுங்களா அப்படின்னு நாம சொல்ல முடியும். ஆனால் அந்த கஷ்டத்துக்கு மத்தியிலையும் நம்மளை பலனோடு வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அது அவர் செய்திருக்கிற அற்புதம்.
கடவுள் நம்ம வாழ்க்கையில செய்கிற நன்மை எதுன்னு நாம நினைக்கிறோம். நம்ம பெரிய பணக்காரனா வாழணும், சொந்தமாக வீடு இருக்கணும், ஒரு வண்டி வாகனம் இருக்கணும், எந்த நேரம் பார்த்தாலும் நம்முடைய பாக்கெட் நிறையா பணம் இருக்கணும், அதுதான் ஆசீர்வாதம் நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கு நிறைய பேர் அதை சொல்லி கடவுளுடைய ஆசீர்வாதம்னா இதுதான் சொல்லி உபதேசம் பண்ணி கூட சம்பாதிக்கிறாங்க. அதுவல்ல கர்த்தருடைய ஆசீர்வாதம். கடவுளுடைய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகாலையில் எந்திரிக்கிறோமே, அதுவே அவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். ஒவ்வொரு நாளும் நம்ம கஷ்டத்துக்கு மத்தியில் வேலை செஞ்சாலும் நம்ம சரீரத்தில் பலன் கொடுக்கிறார். அது நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிற அற்புதம். தாகம் எடுக்கிறப்ப தண்ணீரும், பசி எடுக்கிறப்ப உணவும், நமக்கு சோர்வு வருகிற போது நிழலும் எல்லாம் நமக்கு கொடுக்குறாரு பார்த்தீங்களா? அது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிற அற்புதம், அவர் செய்திருக்கிற செயல். நீங்க பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம தகுதிக்கேற்ற ஒரு சின்ன விஷயத்தை நினைச்சு பாருங்க. நீங்க ஒரு பிரயாணமா போறீங்க, டயர்டாயிருது, கொஞ்ச நேரம் ஒரு நிழல்ல நிக்கணும்னு நினைக்கிறப்ப ஒரு மரம் உங்க கண்களுக்கு சிக்குது பார்த்தீங்களா? அது அவர் காண்பித்து கொடுக்கிறது. நமக்கு ரொம்ப தாகம் எடுக்கிறப்ப ஒரு பாட்டில்ல தண்ணியை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? அது கர்த்தர் கொடுக்கிறது. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில அவர் நமக்கு செய்கிற அற்புதம், அடையாளம், அதிசயம். அதுக்கு நம்ம நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். நம்ம என்றைக்கு நம்ம ஐஸ்வர்யவான்களாகவோ பணக்காரங்களாகவோ பெரிய அளவில் வாழணும்னு கர்த்தர் நினைச்சிருக்கிறாரோ அந்த நாளில் அப்படி ஒரு வாழ்க்கையை நமக்கு தருவார். பிரியமானவர்களே, கர்த்தர் எப்பொழுதுமே நன்மையானதை செய்வார். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம அவர் நம்முடைய வாழ்க்கையில செஞ்ச அற்புதத்தையும் செயல்களையும் நம்ம மறந்துட்டோம்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும், நம்முடைய வேலை கேள்விக்குறியாயிரும், நம்முடைய சமாதானமும் சந்தோஷமும் கேள்விக்குறியாயிரும். அப்ப என்றைக்கு அவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற நன்மைகளையும் செயல்களையும் நாம நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்றோமோ அப்புறம் நம்முடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மறந்துட்டோன்னு வைங்க, நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான். கடவுளை மறந்துட்டோம், அவர் செய்திருக்கிற நன்மைகளை மறந்துட்டோம், அவர் செய்திருக்கிற செயல்களை நம்ம மறந்துட்டு நன்றி அறிவு இல்லாதவர்களாக இருந்துட்டோம்னு வைங்க, நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாம் எழுந்திருப்பது அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற அற்புதம். பகல் முழுவதும் வேலை செஞ்சுட்டு இரவு தூங்க போறோம் பார்த்தீங்களா, அது நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிற அற்புதமான செயல். ஒவ்வொரு நாளும் இந்த செயல்களுக்கு நன்றி சொல்லுங்க. நம்மை எப்பொழுது உயர்த்த வேண்டுமோ அந்த நேரத்தில் நம்மை கர்த்தர் நிச்சயமாக ஒரு உயர்ந்த ஸ்தலத்தில் வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நன்றி மறந்துடாதீங்க, நன்றியுள்ளவர்களாய் இருங்க. கர்த்தர் கண்டிப்பா நம்மை உயர்த்துவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நீர் எங்களுடைய வாழ்க்கையில செய்த அற்புதத்தையும் செயல்களையும் நாங்கள் மறந்து நன்றி உணர்வு இல்லாதவர்களாய் வாழ எங்களுடைய எண்ணங்களை மாற்றி இருக்கிற பொல்லாத பிசாசானவனை எங்களுக்குள்ளாக இருந்து விலக்கி போடும். நாங்கள் நீர் செய்த செயல்களையும் அற்புதங்களையும் அனுதினமும் நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. உம்முடைய வார்த்தைகள் எங்களை வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.